ஓம் அகத்தீசாய நம.
அன்பென்ற ஒற்றை சொல்லினால் உலகாளும் உயர் சபையில் உயர் ஆசானாய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் அகத்தியன் நல்லாசிகளை வழங்கி, கன்னிமூல கணபதியின் அடிதனை வணங்கி எம் ஆனை முகன் முன்னிலையில் அமர்ந்து அமரர் சபையில் அமர்ந்து அமரர் சபையில் அமர வருவோர் யாவருக்கும் நற்சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகளை அகமகிழ்வோடு அகத்தியன் வழங்கி, இனிவரும் காலங்களில் சீடர்கள் யாவரும் உயர் சரணாகதி எதுவென்று உணர்ந்து சிவ சபை நோக்கி வருக என்று யாம் அகத்தியன் அறிவுறுத்தி, சிவசபையானது உயர்நிலைதனை எட்ட இருக்கின்ற அந்நிலைதனை யாம் அகத்தியன் அறிவித்து, வருகின்ற சீடர்கள் யாவரும் தமக்குள் அகமது எட்டா நிலையில் வைத்து வருக என்று அறிவுறுத்துகின்றோம்.
அகத்தீசாய.
பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை ஒரே நோக்கத்தோடு செல்கின்ற உயர் சபை யுகம் அதை மாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கம், அந்நோக்கம் அதை உள்ளுக்குள் நோக்காது பிற நோக்கங்களை உள்ளுக்குள் நோக்கி நாடிதனை நோக்கி வருவோர் எவருக்கும் நாடியிலிருந்து ஒரு வார்த்தை கூட அகத்தியன் இனி உரைக்க மாட்டோம் என்று அறிவித்து, வருகின்ற சீடர்கள் எவராயினும் நாடியின் முன் முழுமையாக நாடியை முழுமையாக நாடி தன்னை எவர் தன்னை எவருடைய பிற மாற்று வேற்று நிலைகளையும் நாடச் செய்யாது தம்மை முழுமையாக சிவசபையை நாடி அழைத்து வருகின்ற அவர்களுடைய புண்ணிய நிலைக்கு யாம் நல்லாசிகளை வழங்கி, அவ்வாறு வருகின்ற சீடர்கள் சிவசபையை உம்மால் வந்து அமர்ந்த முதல் நாளிலேயே முழுமையாக புரிந்து அதனை பற்றி கொள்க. ஏனென்றால் இனி ஒரு நாள் கூட இவ்விடத்திற்கு வர இயலா நிலைதனை வர இயலா நிலைகள் வந்தேறுகின்ற உயர் சபைமிக்க இடமென்று இதனை உணர்ந்து பல்வேறு மாந்தர்கள் வரவிருக்கின்றார்கள். எனவே இன்று இயல்பு நிலையில் வருவோர் யாவரும் ஒரு நாளில் முழுமையாக சபைதனை உணர்ந்து விடுக என்று அறிவித்து, ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்பது ஒருவருக்கு வழங்கப்படுமாயின் அவர் எவ்வாறு இருந்திருப்பார், ஏன் அவருக்கு வழங்கப்பட்டது என்ற உண்மைதனை உணராது, ஏன் கொடுக்கின்றோம், எதற்கு கொடுக்கின்றோம் என்ற அந்நிலையையும் அறியாது, எமக்கு நூல் வேண்டும் என்று ஒவ்வொருவனும் வேண்டிக் கொண்டிருப்பதை அகத்தியன் அறிவோம். அவ்வாறு நாங்கள் அறிந்த நிலையினால் நீர் உம்மை முதலில் அறிந்து கொள்க, உம்மை நீர் அறிந்து கொள்ள வேண்டும். கொள்கின்ற வேளையில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலை நாங்கள் உம்மை அறிந்து கொண்டு உம்மில் அதனை கொடுப்போம் என்று அறிவித்து, நூல் எவரெவருக்கென்று முடிவெடுத்து ஆயிற்று இருந்த பொழுதும் எடுத்த முடிவுதனை மீண்டும் அதை மாற்றி எடுக்கின்ற முடிவாக மாற்றிவிடுவோம். எனவே நூல்தனை சுமக்க காத்திருக்கும் சீடர்கள், அதனை தனக்காக வேண்டி நிற்கும் சீடர்கள் எவரேனும் முதலில் தம்மை அறிந்து கொண்டு தம்மை அறிந்து கொண்டு பின்பு எம்மிடம் வந்து நீர் நின்று சரணாகதியோடு இருப்பாராயின் நூல் அக்கணமே உள்புகும் என்று யாம் அகத்தியன் அறிவித்து, வேண்டி வேண்டி இங்கு இருந்து அகன்ற அகலாமல் இருக்க முதலில் உம்மை நீர் வேண்டிக் கொள்க என்று அறிவிக்கின்றோம். வருவோன் அனைவனும் இங்கிருந்து ஏதேனும் வேண்டி வேண்டி முழுவதுமாக பெற்று செல்ல வேண்டும் என்றுதான் நினைக்கின்றான். எவனும் கொடுக்க நினைப்பது இல்லை என்று யாம் அகத்தியன் அறிவுறுத்தி
அகத்தீசாய நமக.
இங்கு சரணாகதியோடு வந்தமர்ந்து சிவசபையில் எந்த வின வினாவையும் வினவாத நிலையில் அனைத்தையும் கொடுப்போம் என்று அகத்தியன் அறிவித்தது உண்மை என்றும், அந்நிலையை ஊர்ஜிதமாக அதற்கு சாட்சியாக சில மாந்தர்கள் சாட்சி கூற வருகின்றார்கள். அம்மாந்தர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று யாம் அகத்தியன் அறிவுறுத்தி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். ஆசான் முன்னிலையில் சிவசபை ஆசானுக்கு ஆசானாக யாம் அகத்தியன் அமர்ந்திருக்கின்ற வேளைதனில் எம்மை சிவசபையில் ஆசானாக ஏற்றுக்கொள்ளாமல் சிவமகா வாலை சித்தனை ஆசானாக ஏற்றுக்கொள்ள அகத்தியன் அறிவுறுத்துகின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகதி
ஓர் வாழும் குருதனை இறுக பிடிக்கையில்தான் இகலோகமதில் நீங்கள் பரலோகமதை காண்கின்ற அவ்வுயர் ஞானமதை அடைய முடியும் என்று யாம் அகத்தியனே அறிவித்தாயிற்று. இதற்கு மேல் ஆசானை வாழும் குருவான சிவமகா வாலை சித்தனை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாத எவரும் சிவசபையில் இனி முழு நிலையாக இருக்க இயலாது, அகற்றி விடுவோம் என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம். ஏனென்றால் அகத்தியனை விட இங்கு வாழும் குருவாக இருக்கின்ற அகத்தியனாகவும் உள்ளிருக்கின்ற சிவனாகவும் இருக்கின்ற எம் அருமுகனாகவும் இருக்கின்ற வாழும் சித்தனாம் வாலை சித்தன் மட்டுமே இங்கு முதன்மையாக வைத்து அனைவரும் போற்ற வேண்டும் என்று யாம் அகத்தியன் அறிவுறுத்தி அகமகிழ்வோடு சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகளை வழங்கி சிவமகா வாலை சித்தனுக்கு இவ்வதிகாலை வேளைதனில் ஆதி கணபதியின் மூலமாக நல்ல ஆசிகளை யாம் அகத்தியன் வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஜெகதீஷாய நமோ நமக.
ஓம் பிரபஞ்ச.